கோவை மக்களுக்கு வணக்கம். வெள்ளியங்கிரி சித்தர்களுக்கான ஓர் அரிய வாய்ப்பு. மகா சிவராத்திரியை முன்னிட்டு கோவை வெள்ளியங்கிரி மலைப்பகுதிக்கு செல்ல பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி முதல் மே மாதம் இறுதி வரை பொதுமக்களுக்கு அனுமதி அளித்து வனத்துறை வெளியிட்டுள்ளது. மலைப்பகுதி சில இடங்களில் செங்குத்தாக இருப்பதால் ஆரோக்கியமான உடல் நலம் உள்ளவர்கள் மட்டும் சென்று வர கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. வெள்ளியங்கிரி மலைக்கு செல்லும் பக்தர்கள் பிளாஸ்டிக் பைகள், எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்கள், பீடி, சிகரெட் போன்றவை எடுத்துச் செல்ல வேண்டாம் எனவும், வனப்பகுதிக்குள் குப்பைகளை வீச வேண்டாம் எனவும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே அனுமதிக்கப்படும் இவ்வனப்பகுதிக்குள் செல்ல மக்கள் மிகுந்த ஆர்வம் காட்டி வருகின்றனர். இதை ஓர் அரிய வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு சித்தர்களை நாமும் காணலாம். இது போன்ற முக்கிய செய்திகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.